வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா முடக்கத்தான் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மழையில் முடக்கத்தான் ரசம் வந்து அவ்வளோ நல்ல விஷயம். அதனால நம்ம முடக்கத்தான் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு இந்த கிச்சனில் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு முடக்கத்தான் இலை வந்து ஒரு பத்து பதினஞ்சு இலைக்கு மேலே சுத்தம் பண்ணி அலசி கொண்டு வந்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு தேவையான பொருட்கள் மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, இது பூண்டு, புளி வச்சுருக்கேன். கொஞ்சம் காரம்லாம் ரசம் திக்காக இருக்கிறதுக்காக துவரம் பருப்பு வறுத்து சேர்க்குறதுக்காக வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், இது மஞ்சத்தூள், அப்புறம் வந்து எண்ணெய், கடுகு, உப்பு, இவ்வளோ தான் ரசத்துக்கு. தண்ணி வந்து பாருங்கள், ஒரு நாலு பேருக்கு தேவையான ரசம் தான் நான் வைக்க போகிறேன். அதுக்கு தான் இந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இந்த தண்ணியில் என்னென்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி போடுறேன். மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு தாளிக்கும் பொழுதும் பெருங்காயம் போடுவீங்க நிறைய பேர். நான் ரசத்துக்கு இந்த மாதிரி தான் போடுறேன். பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. இப்போ அடுத்தது வாங்க, இதை எல்லாத்தையும் வறுத்து அரைக்க போகிறோம். எப்படின்ட்டு நான் காமிக்கிறேன் இப்போ ஒன்று ஒன்றா. இப்போ தட்கா பென் வச்சு கொஞ்சம் ட்ரை ஆனதும் என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும், ரொம்ப இல்லை, சும்மா ஒரு துளி அது வர வறுபடுற அளவுக்கு எண்ணெய் கொஞ்சமாக விடுறேன். இதில் வந்துட்டு பாருங்கள், துவரம் பருப்பை ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் இது வறுக்க லேட் லேட் ஆகும் இல்லையா, அதுக்காக துவரம் பருப்பு சேர்க்குறேன். வீடியோவில் தனியாக காமிக்கல, அதுவும் தனியாகவும் தான் இதில் ஆட் பண்ணுறோம். தனியாக இப்போ இந்த துவரம் பருப்பு செவந்ததும் போட போகிறேன். பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் போல். துவரம் பருப்பு எவ்வளவோ அதை விட கம்மியாக தான் தனியாக சேர்க்கிறேன். கூடவே மிளகு, இந்த வரமிளகாயும் ஒன்று போடுறேன். அந்த மிளகு சீரகம் மட்டும்தான் சேர்க்கிறேன் இதில் வறுக்கிறதுக்கு, பூண்டு சேர்க்கலை. இது எல்லாத்தையும் ஒன்றை போல் பொன்னிறமாக வறுத்துக்கணும்.
கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வறுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக இது வறுந்துடுச்சு. வறுத்து எடுத்துக்கிட்ட பிறகு அந்த ரசத்துக்கு தேவையான தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து இப்போ அடுப்பில் வச்சிடுறேன். மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன் இந்த தண்ணியில். இவ்வளோதான். தாளிப்புக்கு தேவையானது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி ஒன்று தான் சேர்க்கிறேன். ஏன்னா இது முடக்கத்தான் ரசம்ன்றதுனால ரொம்ப தக்காளி சேர்க்கக்கூடாது. அதுக்காக தக்காளி மட்டும் நான் கம்மியாக தான் சேர்க்குறேன். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையானது வறுத்தோம் இல்லையா, அதை ஜாரில் போடுறேன். வறு வறுத்ததை அரைக்க. இப்போது இது வறுத்து அரைக்கிறதுக்கு கூட என்னென்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். இது ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கிட்டு கொஞ்சம் அரை இது அரைச்சதும் இந்த பூண்டு, புளி, இந்த காஞ்ச மிளகா ஒன்று போட்டுட்டோம் இல்லையா, அது இந்த தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு அரைச்சிடுறேன். இப்போ வந்து அரைக்கிறேன் ரசத்துக்கு தேவையானது. இவ்வளோதான். ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ அடுத்தது வந்து இந்த தக்காளி, பூண்டு, புளி எல்லாத்தையுமே மிக்சிலேயே நான் அரைச்சிடுறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து இந்த ரசத்தோடு நம்ம கலந்து விட்டுறோம். எல்லாமே ரசத்துக்கு தேவையானது எல்லாமே போட்டுட்டோம். முடக்கத்தான் போடலையேன்னு பார்ப்பீங்க. முடக்கத்தான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியோட வதக்கி தான் சேர்க்கணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் லேசாக சிறு கசப்பாக இருக்கும். ரசம் கசந்துருச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக கட் பண்ணி போட்டு வதக்கி போட்டுடணும். இந்த மழைக்கு ரசம் வந்து அவ்வளோ ஒரு நல்ல மெடிசன் நமக்கு. இப்போது இது வந்து ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம விட்டுடணும். எல்லாமே போட்டாச்சு இதில் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. இப்போ என்னென்ன போட்டு தாளிக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இது கொதிக்கிறதுங்காட்டியும் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
இப்போ பேன் வச்சுட்டேன், பக்கத்துலேயே பாருங்கள். பேன் வச்சுட்டு ஆயில் போடுறேன், தாளிப்புக்கு தேவையானது. ரசத்துக்கெலாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும். ஒரு ஸ்பூன் அளவு, ரெண்டு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். முதல்ல அந்த இதெல்லாம் வறக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனும், இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனும் போட்டிருக்கேன் எண்ணெய். கடுகு போட்டாச்சு. இது பாருங்கள், கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, கொத்தமல்லி. கடுகு பொரிஞ்ச அப்புறம் உடனே காஞ்ச மிளகா கிள்ளி போட போகிறேன். இந்த முடக்கத்தான் இலையை வந்து சிறுவாக அரிஞ்சு தான் நான் போட போகிறேன். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்காக. இப்போ இதை சிறுவாக கட் பண்ண போகிறேன். இப்போ வந்து காஞ்ச மிளகா போடலாம் ரசத்தில். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ காஞ்ச மிளகா போட்டாச்சு. இந்த முடக்கத்தான் கீரையே இந்த தாளிப்பில் தான் போடுறேன். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தாச்சு. கொஞ்சம் போல் மணமாக இருக்கிறதுக்காக பெருங்காயம் கொஞ்சம் சேர்க்குறேன். இவ்வளோதான். பாருங்க, இது எல்லாமே வதக்கி வச்சிருக்கிற முடக்கத்தான் கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரசம் வந்து ஒரு கொதி வந்ததும் இதை எடுத்து இதில் கொட்டி நம்ம இறக்க வேண்டியது தான். நம்ம ஹெவியாக வந்து கீரையை அரைச்சி ஊற்றினோம்னா ரசம் வந்து கொஞ்சம் கசப்பு மாதிரி ஆகிடும். அப்போ வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அவ்வளோ இதுவாக இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணணும், வதக்கி தான் போடணும். நம்ம அந்த பூண்டு மிளகு குழம்பு வைக்கும் போது அரைச்சி ஊற்றலாம், அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இதில் வந்து இப்படி தான் ரசத்துக்கு நம்ம போடணும்.
இந்த முடக்கத்தான் ரசம் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி ரசம் நீங்கள் இந்த மழை காலத்தில் குழந்தைங்களுக்கோ பெரியவங்க நம்மளுமே இந்த முடவாதம்லாம் வராமல் இருக்கும். சளி தொந்தரவு, முடவாதம் இதெல்லாம் வராமல் இருக்குன்னா இந்த முடக்கத்தான் கீரையோட ரசம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. என்னோட முதல் வீடியோ வந்து ஒன் லேக் மேலே வியூவர்ஸ் போயிருக்கு. ஏன்னா நான் எந்த எடிட்டும் பண்ணலை, இயற்கையான முறையில் செலவு குழம்புன்னு வச்சு போட்டேன். எனக்கு எந்த எடிட்டும் தெரியாது, நானே வீடியோ எடுத்து தான் போட்டேன். ரீச் கொடுத்தீங்க இந்த நேர்மையான யூடியூப் சேனலில். என்னோடய வீடியோ நல்ல வியூவர்ஸ் போயிருக்கு. ஆனால் எனக்கு வந்து அதை எப்படி அப்ளை பண்ணணும்னு சரியாக இது பண்ணல. நான் இன்னும் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது என்னோடய சேனல். எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், என்னோடய கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கும் நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். நான் வந்து இயற்கையான விஷயங்களை தான் அப்ரிஷியேட் பண்ணி என்னோடய சேனலில் நான் போடுறேன். நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி முடக்கத்தான் ரசம் வச்சு சாப்பிடுங்க, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கொதி வரப்போகுதுன்றதுனால இதை போட ரெடியாக வச்சுருக்கிறேன். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ரசம் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. இவ்வளோ தான் ரசத்துக்கு அந்த தாளிப்பு போட்டாச்சு. இப்போது இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா இந்த நுரையெல்லாம் போய் நார்மலாக ஆகிடும். ரசம் வந்து சுவையான முடக்கத்தான் ரசம் ரெடி. இதை வந்து நீங்கள் சாதத்தோடு போட்டு சாப்பிடலாம், இல்லை சூப் மாதிரியும் கிண்ணத்தில் போட்டு குடிக்கலாம், திப்பி இல்லாமல் எடுத்து. ஆனால் இந்த மாதிரி ஒரு ரசம், ஹெல்த்தியான ரசம், நம்ம வந்து என்ன தான் ஆயிரம் குழம்பு சாப்பிட்டாலும் ஜீரண சக்திக்கு ரசம் தான் மெயின் டிஷ்ஷு. எல்லாரும் சொல்லுவீங்க ரசம் வந்து சைட் டிஷ் தானம்மான்னு. ஆனால் இந்த மாதிரி ஆரோக்கியமாக நம்ம உடம்பு இருக்கணும்னா வாரத்தில் ஒரு நாளைக்காவது ரசம் வச்சு சாப்பிடுங்க. என்னோட இது அவ்வளோதான். நம்ம வந்து இயற்கையோடு தான் இணைஞ்சு இருக்கணும் அப்படின்ட்டு தான் நான் இதை உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ரசம் ரெடி ஆகிடுது. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு சின்ன நான் வந்து சாதத்தோடு தான் போட்டு சாப்பிட்ணும். நம்ம சின்ன பவுலில் வேணால் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக ரசம் ரெடி ஆகிடுதுன்னு பாருங்கள். அழகாக வந்து சூப் மாதிரி நம்ம சாப்பிடலாம். அதுக்காக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆற ஆற அந்த நுரையெல்லாம் போயிடும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புளி வந்து நெல்லிக்காய் அளவு தான் வைக்கணும். எப்பவுமே அதிகமாக ரசத்துக்கு வைக்கக்கூடாது. புளியோட அளவு நான் உங்களுக்கு சொல்லலை, அதுக்காக இப்போ லாஸ்ட்டாக சொல்கிறேன். ரசம் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ரசம் நீங்களும் வச்சு வீட்டில் பரிமாறுங்க. இல்லை சூப் மாதிரி கூட இதை குடிக்கலாம். ஒரு வெது வெதுப்பான சூடில் நம்ம சூப் மாதிரி இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ உடம்புக்கு அஜீரண கோளாறுலாம் சரி பண்ணும், முடவாதத்தை நீக்கும். இந்த மாதிரி ரசம் ட்ரை பண்ணி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. ரசத்தோட வாசனையே அருமையாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வைங்க. Thank you thank you for வாட்சிங் my video. Thank you.